தாஸ்கனு மகராஜ் பாபாவுக்கு எப்படி சீடரானார் அதை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே வாங்க. என்னுடைய வீடியோவை முதல் முதல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கணபதி ராவ் தத்தாத்ரேய சகஸ்ரபுத்தே இவங்களுடைய இயற்பெயர். பின்னாளில் இவங்களுக்கு தாஸ்கனு மகராஜ் என்ற பட்டம் வந்தது.
தாஸ்கனு மகராஜ் போலீஸ்காரராகவும் பாடும் திறன் பெற்றும் இருந்தார். அந்த சமயத்தில் சப் கலெக்டராக இருந்த திரு நானா சந்தோர்கரின் காப்பாளராக இருந்து அவருடன் சீரடி சென்று பாபாவை காண்போம் என்று இரண்டு பேரும் வந்தார்கள். பாபா இருவரையும் அழைத்து அங்கேயே தங்கும்படி பாபா சொல்லியும், நான் வந்து சப் இன்ஸ்பெக்டராக ஆக வேண்டும், அதனால் நான் திரும்பவும் ஊருக்கு போகிறேன் என்று சொன்னார். அவருடைய வேலையில் பல சிக்கல்கள் இருந்து அதை பாபா தீர்த்து வைத்ததால் பாபாவின் சீடராகவே அங்கு இருந்துவிட்டார் தாஸ்கனு மகராஜ். தாஸ்கனு மகராஜ் சீரடியை அடுத்த ஒரு கிராமத்திற்கு கீர்த்தனை செய்ய சென்றபோது அவருடன் ஜோதிந்திர டார்கெட் அவர்களையும் அழைத்துச் செல்லும்படி பாபா பணித்தார். அதன்படி அவர்கள் இருவரும் அக்கிராமத்தில் கீர்த்தனையை தொடங்க முற்பட்ட போது பில்லா இன ஆதிவாசிகள் ஒரு இறந்த சடலத்துடன் அங்கு வந்து இவருடன் பாபாவை பற்றிய வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நீங்கள் பாபாவை பற்றி பேசுகிறீர்கள், இந்த இறந்த மனிதன் உயிருடன் வரவேண்டும், அப்படி இல்லை என்றால் உங்கள் இருவரையும் நாங்கள் கொன்று விடுவோம் என்று அச்சுறுத்தினார்கள். அவர்கள் காட்டுவாசிகள், அதனால் அப்படியெல்லாம் இவர்களை அச்சுறுத்தி இருக்கிறார்கள். டார்கெட் என்பவர் சிறிதும் பயப்படாமல் தாஸ்கனு மகராஜிடம் பாபாவின் பிரசித்தி பெற்ற சாயி ரகம் நஜர் பச்சோன்கா பாலன் கர்ணா என்ற பஜனை பாடலை பாடும்படி கூறினார். பஜனை தொடங்கிய ஒரு மணி நேரத்தில் இறந்த மனிதன் உயிருடன் அமர்ந்து கைத்தட்டி பஜனையில் கலந்து கொண்ட சம்பவம் இங்கே குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. பாபாவுடைய அற்புதங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். எவ்வளவோ அற்புதங்கள் நடத்தி இருக்கிறார். சாதாரண மனதிற்கும் எண்ணத்திற்கும் எட்டாத மிக பிரம்மாண்டமான ஆரம்பமோ முடிவோ வடிவமோ இல்லாத இந்த பிரபஞ்சம் அனைத்தும் தாமாக இருப்பவரும், பிரபஞ்சம் அனைத்தையும் ஆள்பவரும், பிரபஞ்சத்தில் தரம் படைத்த உயிரினங்கள் ஜீவன்களை உய்வித்து முக்தி அளிப்பதற்கு பல்வேறு அவதாரங்கள் எடுத்து இவ்வுலகை அலங்கரிப்பவரும் மனிதர்களில் எண்ணங்களை நெறிப்படுத்தி முக்திக்கு வழிவகுக்க நமது வரையறை இல்லாத குணாதிசயங்களை உருவமாக கொள்ள மகான்களாக அவதரித்தவரும் இந்த புண்ணிய பூமியாகிய பாரதத்தில் மகாராஷ்டிர மாநிலம் ஷீரடி கிராமத்தில் சாய்பாபாவாக அவதாரம் செய்தவருமாகிய பரம்பொருளுக்கு மங்களங்கள், நமஸ்காரங்கள். சீரடி சாய்பாபாவின் பதினோரு உறுதிமொழிகள். அதை நாம் எடுத்துக்கொண்டால் வாழ்க்கையில் நெறிப்பட்டு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டலாம். சீரடிக்கு வருபவர்களின் ஆபத்து விரட்டப்படும். சமாதியின் படிகளில் பக்தி, நம்பிக்கை, பொறுமை ஏறி நடந்தால் துன்பம், பீடை விலகும். மனதில் திடமான நம்பிக்கை கொள். சமாதி ஆசைகளை பூர்த்தி செய்யும். நான் உயிருடன் இருப்பதையே எப்பொழுதும் உணர், அனுபவி, சத்தியத்தை பகிர்ந்து கொள். என்னை சரணடைந்தவர்கள் யாராவது வெறுங்கையுடன் திரும்பியவர்கள் இருந்தால் சொல். மனிதர்களின் மனதில் பாவனை எப்படியோ அதே உருவத்தில் நான் காட்சி தருவேன். உன் சுமைகள் என்னுடையவை, என் வார்த்தைகள் பொய்யாகாது. வந்து உதவி பெற்றுக்கொள். கேட்டது கிடைப்பது வெகு தொலைவில் இல்லை. மனம், வாக்கு, உடலால் என்னை சரணடைந்தவர்களிடம் நான் எப்பொழுதும் இருக்கிறேன். என்னையே சரணடைந்த பக்தர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். நான் அவர்களிடமிருந்து விலகுவதே இல்லை. தாஸ்கனு மகராஜ் எழுதிய ஸ்தவன மஞ்சரி, அந்த துதியை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் செல்வம் குறைவாக இருந்தால் செல்வத்தின் அதிபதி குபேரன் அவர்கள் வீட்டிற்கு வந்து தங்கி அவர்களுக்கு ஏவல் புரிவான். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம் என மூன்று முறை கூறுகிறேன் என்று சொல்கிறார்.